வணக்கம். இந்த வீடியோல சிவபெருமானுடைய கோயில்கள்ல நடக்கக்கூடிய ஐப்பசி அன்னாபிஷேகத்தை பத்தி பார்க்க போறோம். சிவபெருமானுக்கு வெவ்வேறு தலங்கள்ல வெவ்வேறு மாசங்கள்ல எத்தனையோ விசேஷங்கள் நடந்து வந்தாலும் பிரதோஷமும் மகா சிவராத்திரியும் எப்படி பொதுவா எல்லா சிவன் கோயில்கள்லையும் கொண்டாடப்படுதோ அதே மாதிரி அன்னாபிஷேகம் அப்படின்னு ஐப்பசி மாசத்துல ஒரு அபிஷேகமானது எல்லா சிவன் கோயில்கள்லையும் நடத்தப்படும். இந்த ஐப்பசி அன்னாபிஷேகத்துக்கு பின்னால இருக்கக்கூடிய வரலாறு என்ன? ஏன் இப்படி அன்னத்தாலேயே அரிசி பருக்கைகளாலேயே சிவபெருமானுக்கு ஒரு அபிஷேகம் செய்யப்படுது அப்படின்னு இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல் விஷயம், சிவபெருமான் அப்படின்னு சொல்லிட்டாலே இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை உயிர்களுக்கும் படி அளக்கக்கூடியவன் அந்த சிவபெருமான், அந்த ஈசன், படி அளக்கும் ஈசன் அப்படின்னு நமக்கு சின்ன வயசுல இருந்தே சொல்லப்பட்டிருக்கு. அதுலயும் சிவபெருமான் இந்த உலகத்துல அத்தனை உயிர்களுக்கும் ஒரு உயிர் கூட விடாம மனுஷன் முதற்கொண்டு ஆடு மாடு பறவை பச்சி புழு பூச்சி ஈ எறும்பு கண்ணுக்கு கூட தெரியாத ஒரு செல் உயிர் இப்படி அத்தனைக்கும் படி அளப்பாரு அப்படின்னு சொல்றதுக்காக ஒரு கதை சொல்லுவாங்க. அது என்னன்னா, கைலாசத்துல சிவபெருமானும் பார்வதியும் பேசிக்கிட்டு இருக்கும்போது சிவபெருமான் நான் இந்த உலக உயிர்களுக்கு படி அளந்துட்டு வர்றேமா அப்படின்னு பார்வதி தேவி கிட்ட சொல்லிட்டு போவாராம். அப்போ பார்வதிக்கு ஒரு சந்தேகம் வருமாம், இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை உயிர்களுக்கும் சிவபெருமான் எப்படி படி அளப்பாரு? எத்தனை உயிர்கள் இருக்கு, கோடிக்கணக்கான உயிர்கள் இருக்கு, இவர் போய் அத்தனை உயிர்களுக்கும் எப்படி உணவு கொடுக்க முடியும் அப்படின்னு அதை சோதிச்சு பாக்குறதுக்காக ஒரு சின்ன சிமிழுல, ஒரு குங்கும சிமிழ் மாதிரியான ஒரு சிமிழுல ஒரே ஒரு எறும்பை மட்டும் பிடிச்சி அவங்க ஒளிச்சு வச்சுக்கிட்டாங்களாம். சிவபெருமான் போயிட்டு உலக உயிர்களுக்கெல்லாம் படி அளந்துட்டு திரும்பவும் கைலாசத்துக்கு வந்திருக்காரு. அப்படி வந்த உடனேயுமே பார்வதி தேவி கேட்கிறாங்க, சிவபெருமானே எல்லா உயிர்களுக்கும் நீங்க படி அளந்துட்டீங்களா, எல்லா உயிர்களுடைய பசியையும் நீங்க தீர்த்துட்டீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு சிவபெருமான், ஆமா தேவி, அத்தனை உயிர்களுக்கும் படி அளந்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னாருன்னு. அப்போ தாம் புடிச்சு மறைச்சு வச்சிருந்த அந்த சிமிழுக்குள்ள ஒளிச்சு வச்சிருந்த அந்த எறும்பை அவர்கிட்ட காட்டி, இந்த எறும்பு என் கைக்குள்ள இந்த சிமிழுக்குள்ள இருந்துச்சு, இதுக்கு எப்ப வந்து நீங்க படி அளந்தீங்க அப்படின்னு கேட்கும் விதமாக அந்த சிமிழை திறந்து பார்வதி தேவி காட்டுறாங்க. ஆனா பார்வதி தேவி வாயெடுத்து பேச முடியாம வாயடைச்சு போகும் விதமாக அந்த சிமிழுக்குள்ள ஒளிச்சு வைக்கப்பட்டிருந்த அந்த எறும்போட வாய்க்குள்ள கூட ஒரு தினையானது, ஒரு தினை அரிசியானது கவ்விக்கிட்டு அந்த எறும்பு நின்னுச்சாம். அப்படி அத்தனை உயிர்களுக்கும் நான் படி அளப்பேன் அப்படின்னு காட்டும் விதமாக, பார்வதிக்கே அதை புரிய வைக்கும் விதமாக சிவபெருமான் இப்படி ஒரு காட்சிய பார்வதி தேவிக்கு அன்னைக்கு கைலாசத்துல காட்டியிருப்பாரு. அப்படி உலக உயிர்களுக்கெல்லாம் படியளக்கக்கூடிய ஈசனுக்கு அதே மாதிரி உயிர்களால அவரால பயன்பெறக்கூடிய நம்ம எல்லாரும் சேர்ந்து அந்த அன்னத்தாலேயே அந்த அரிசி பருக்கைகளாலேயே அவருக்கு அபிஷேகம் பண்றது இந்த ஐப்பசி மாசத்துல சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, சிவபெருமான் நமக்கு படி அளக்கிறாரு, நமக்கு அன்னம் கொடுக்கிறாரு, அதனால நம்ம அவருக்கு அன்னாபிஷேகம் பண்றது நமக்கு புரியுது. ஆனா அதையே ஐப்பசி மாசத்துல வச்சு பண்ணணும் அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு வரும். எந்த சந்தேகத்துக்கு விடை தேடி போகணும் அப்படின்னு சொன்னா பல்லாயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னால, யுகாந்தரங்களுக்கு முன்னால நம்ம போய் பார்க்கணும். நம்முடைய புராணங்களில் சொல்லப்பட்ட தகவலின்படி ஒரு காலகட்டத்துல பிரம்மதேவருக்கும் 5 தலைகள் இருந்திருக்கு, சிவபெருமானுக்கும் 5 தலைகள் உண்டு. பிரம்மதேவருக்காவது 4 தலைகள் இப்ப இருக்கிறத நம்ம நிறைய படங்கள்ல பார்த்திருப்போம். ஆனா சிவபெருமானுக்கு 5 தலைகளா அப்படின்னு சொல்லி கேட்டா, உண்மையில் சிவபெருமானுக்கு 5 தலைகள் உண்டு. இப்ப நான் காட்டக்கூடிய படங்கள்ல உங்களால பார்க்க முடியும். அதே மாதிரி ஒரு காலகட்டத்துல பிரம்மனுக்கும் 5 தலைகள் இருந்துச்சா. இப்படி சிவபெருமான் மாதிரி 5 தலைகளோட நான் மட்டும்தான் இருக்கேன் அப்படிங்கிற ஒரு கர்வமானது பிரம்மதேவருக்கு இருந்திருக்கு. அந்த உருவ ஒற்றுமையின் காரணமாக தூரத்துல பிரம்மதேவர் 5 தலைகளை வச்சுக்கிட்டு நடந்து வரும்போது அதை பார்வதி தேவி பார்த்துட்டு தன்னுடைய கணவர் தான் வர்றாரு, சிவபெருமான் தான் வர்றாருன்னு ஓடி போய் பிரம்மங்கால்லையே விழுந்துடுறாங்க. பிரம்மன் பார்வதி தேவியை பார்த்தே பரிகாசம் பண்ணிடுறாரு. நான் சிவனில்லை பிரம்மன், என்னுடைய காலில் நீங்க விழுந்துட்டீங்க அப்படின்னு அவர் சிரிச்சுட்டு போயிருக்காரு. இதனால கோபம் கொண்ட பார்வதி சிவபெருமான் கிட்ட சொல்லி 5வது தலையாக பிரம்மனுக்கு இருந்த அந்த ஒரு தலையை வெட்டி எரிய வச்சு இப்ப நான்முக பிரம்மனாக பிரம்மதேவர் நமக்கு காட்சி கொடுக்கிறாரு. ஆனா சிவபெருமானுக்கு இன்றும் 5 தலைகள் உண்டு. அதை நம்ம எல்லா படங்கள்லையும் பார்க்க முடியாது, சில சிறப்பான படங்கள்ல மட்டும் நம்மளால பார்க்க முடியும். இப்போ சிவபெருமான் பிரம்மதேவனுடைய ஒரு தலையை கொய்து விட்டார். 5வது தலைய பிச்சு எரிய பாக்குறாரு. அதுலதான் ஒரு முக்கியமான விஷயம் நடக்குது. அவர் 5வது தலையை பிச்சுட்டாரு, ஆனா எரிய முடியல. பிரம்மனுடைய தலையை கொய்ததுனால சிவபெருமானாகவே இருந்தாலும் அவருக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடிச்சிருது. அந்த தோஷத்தின் காரணமாக பிரம்மதேவனுடைய அந்த பிக்கப்பட்ட தலையானது இவர் கையிலேயே ஒட்டிக்கிறது. கையிலேயே ஒட்டுன தலை கீழே விழுகவே மாட்டேங்குது. அதனால தோஷம் போகிற வரைக்கும் சிவபெருமானே பாடா பட வேண்டியிருக்கு. பிரம்மதேவனுடைய தலையானது இவர் கையில ஒட்டிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் இவரால் சாப்பிடவே முடியாது. எவ்வளவு சாப்பாடை கையில எடுத்தாலும், எங்கெல்லாம் சாப்பாடு வாங்கினாலும் அந்த சாப்பாடு முழுக்க அந்த கபாலம் பிரம்மதேவனுடைய தலையே சாப்பிட்டுக்கிறோம், இவருக்கு எந்த சாப்பாடையும் விட்டு வைக்காது அப்படின்னு ஒரு சாபம். இப்படி காலப்போக்குல கையில ஒட்டி இருந்த அந்த பிரம்மனுடைய தலையானது அப்படியாக மக்கி போய் மண்டை ஓடாகவே மாறி போகுது. இன்னமும் சிவபெருமானுடைய கையை விட்டு இறங்க மாட்டேங்குது. சிவபெருமானுக்கு இந்த சாபம் போகணும் அப்படின்னு சொன்னா, யார் ஒருத்தர் சிவபெருமானுக்கு தானம் கொடுக்கும் போது இந்த மண்டை ஓடு பூராத்தையும் தின்னுக்கிட்டே இருக்குமே, அந்த மண்டை ஓட்டுக்கே வவுத்து பசி அடங்கி அந்த மண்டை ஓடு எப்ப நிறையுதோ அப்படி நிறையும் போதுதான் சிவபெருமானுக்கு அந்த பிரம்மஹத்தி தோஷம் நீங்கும் அப்படின்னு அந்த சாப விமோசனம் இருக்கு. அதனால சிவபெருமானும் எல்லா உலகங்களுக்கும் இந்த மூன்று உலகங்களுக்கும் சுத்தி திரிகிறாரு. ஏதேதோ இடங்கள்ல எல்லாம் போய் அவர் பிச்சை வாங்கி இப்படி சாப்பிட பார்க்கும்போது இந்த பிரம்மதேவனுடைய மண்டை ஓடானது அத்தனையையும் தின்னுபுடுது. எத்தனையோ சுடுகாடுகளுக்கு போறாரு, சாம்பலள்ளி பூசுறாரு, இல்லாத வேலைகளையும் பார்க்கிறாரு. ஆனாலும் அந்த கபாலமானது கையை விட்டு இறங்க மாட்டேங்குது. இப்படி பல தேசங்களுக்கும் சுத்தி கடைசியாக காசிக்கு போயிருக்கும் போது காசியில அன்னபூரணி தேவி வந்து அந்த ஆதிசக்தியினுடைய வடிவமாக, அந்த பார்வதியினுடைய வடிவமாகவே இருக்கக்கூடிய அன்னபூரணி தேவி வந்து அவள் அன்னமிடும் போதுதான் அந்த மண்டை ஓடானது, அந்த கபாலமானது இவருடைய கையை ஒட்டி பிடிச்சுக்கிட்டு இருந்த பிரம்மனுடைய அஞ்சாம் தலையானது நிமிருது. நிமிர்ந்ததுக்கு அப்புறமா அந்த கபாலமானது அவருடைய கையை விட்டு நீங்குது. சாப விமோசனமானது சிவபெருமானுக்கு கிடைக்குது. இப்படி சிவபெருமானுக்கே சாப விமோசனம் கிடைச்சது ஒரு ஐப்பசி மாசத்துலதான். அதுலயும் ஐப்பசியில வரக்கூடிய பௌர்ணமியில தான் அன்னபூரணி தேவி இந்த சாப விமோசனம் போகும் விதமாக காசியில வச்சு சிவபெருமானுக்கு அந்த அன்னத்தை பிச்சையாக தானமாக ஈந்தாள் அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலதான் அந்த கபால பிச்சை பாத்திரம் நிறைஞ்சு போன ஐப்பசி மாசம் பௌர்ணமியில ஒவ்வொரு வருஷமும் அன்னாபிஷேகமானது சிவபெருமானுக்கு எல்லா கோயில்கள்லையும் நடத்தப்படுது அப்படிங்கிறது உண்மை. எந்த ஒரு காரணம் மட்டும் இல்லாம சந்திர பகவான் தன்னுடைய 16 கலைகளோடும் முழுமையாக பூமிக்கு மிக அருகில் வந்து காட்சி கொடுக்கக்கூடியது இந்த ஐப்பசி மாச பௌர்ணமி தினத்துலதானாம். அதனால தன்னுடைய தலையிலேயே சந்திரனை சூடி இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு சந்திரனுடைய சாபத்தை போக்கி அவனுக்கு என்னென்னைக்கும் தன்னுடைய சரசுல இடம் கொடுத்த சிவபெருமானுக்கு சந்திரன் பக்கத்துல பூமிக்கு பக்கத்துல வந்து முழு பொலிவோடு காட்சி கொடுக்கக்கூடிய அந்த நேரத்துல சந்திரனுக்கு உரிய தானியமாக அரிசியை சொல்லுவாங்க. அதனாலேயே அரிசியால அன்னம் சமைச்சு சிவபெருமானுக்கு இந்த ஒரு அபிஷேகத்தை ஐப்பசி பௌர்ணமியில பண்றாங்க அப்படின்னு இன்னொரு விஷயமும் சொல்லப்படுது.
பொதுவாகவே சிவபெருமானுக்கு நிறைய அபிஷேகம் பண்ணுவாங்க. பால், இளநீர், கரும்புச்சாறு, சந்தனம், விபூதி, தயிர், பஞ்சாமிர்தம், மாவு பொடி, மஞ்சள், இப்படி அன்னப்பிரசாதம், தண்ணியால் அபிஷேகம், இப்படி பல அபிஷேகங்களை பண்ணுவாங்க. அதுல ஐப்பசி மாசத்துல அன்னாபிஷேகம் ரொம்பவே சிறப்பு. இந்த அன்னாபிஷேகத்தை பார்க்கறதுலயே மிகப்பெரிய புண்ணியம் இருக்கு. அது என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, நம்ம நிறைய கோயில்களுக்கு போகும்போது ஒரு சிவலிங்கத்தை பார்க்கலாம். இல்ல சில பெரிய கோயில்களுக்கு போனோம்னா ஒரு 18 சிவலிங்கங்கள் இருக்கக்கூடிய கோயிலை எல்லாம் பார்க்க முடியும். ஆனா 1008 சிவலிங்கங்களை ஒரே கோயில்ல பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டா பார்க்க முடியும். சேலம் மாவட்டம் அரியானூருக்கு பக்கத்துல கஞ்சமலை பகுதியில இருக்கக்கூடிய சிவன் கோயில்ல 1008 சிவலிங்கங்களை நீங்க பார்க்க முடியும். விருதுநகர் மாவட்டம் மல்லாங்கனர் ரோட்டில் இருக்கக்கூடிய ராஜராஜ லிங்கேஸ்வரர் கோயிலுக்கு போனோம்னா அங்க 1008 சிவலிங்கங்களை பார்க்க முடியும். நிறைய கோயில்கள்ல ஒரு பெரிய சிவலிங்கம் இருக்கும், அதுக்குள்ளேயே சின்ன சின்னதாக 1008 சிவலிங்கங்களை எல்லாம் அவங்க பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. இது போக லட்சக்கணக்கான லிங்கங்களை உங்களால ஒரே இடத்துல பார்க்க முடியுமா? கோடிக்கணக்கான லிங்கங்களை உங்களால ஒரே இடத்துல பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டா அவ்வளவு பெரிய பாக்கியம், அவ்வளவு பெரிய பேரு நமக்கு கிடைக்காது அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனா அன்னாபிஷேகத்துக்கு போய் பார்க்கும்போது அந்த லிங்கத்தின் மீது ஒட்டப்பட்டிருக்கக்கூடிய, அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு பருக்கையுமே ஒரு லிங்கமாகவே அன்னைக்கு பார்க்கப்படுது. அதனால ஒரே லிங்கத்துல கோடி லிங்கத்தை பார்த்த அந்த புண்ணியமானது நமக்கு கிடைக்கும்னு சொல்றாங்க. அதனால அன்னாபிஷேகம் அன்னைக்கு சிவபெருமான போய் தரிசனம் பண்றத நம்ம கண்டிப்பா மறந்துடவே கூடாது. இந்த அன்னாபிஷேகத்தை பார்க்கறது மட்டும் இல்லாம அபிஷேகம் பண்ணப்பட்ட அந்த அன்னத்தை கொஞ்சமாவது நமக்கு கிடைக்கும் போது சின்ன சின்ன பருக்கைகளையாவது நம்ம வாங்கி சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தீராத நோயெல்லாம் தீரும், உடம்புக்கு பலம் கூடும், குழந்தை பேரு கிடைக்கும், இப்படின்னு பல விஷயங்கள் சொல்லப்படுது. அன்னாபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த பிரசாதத்தை எடுத்துட்டு போய் அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய கோயில் குளத்துல கூட கொஞ்சம் போடுவாங்களாம். ஏன்னு சொன்னா உலக உயிர்களுக்கெல்லாம் படி அளக்கக்கூடியவர் சிவபெருமான்னு சொல்லிட்டோமே, அதனால அந்த குளத்துல வாழக்கூடிய புழு, பூச்சி, மீன் இப்படி எல்லா உயிர்களுக்கும் உணவு கிடைக்கணும் அப்படின்னு அந்த விஷயமானது இன்னைக்கு வரைக்கும் கடைபிடிக்கப்படுது. நம்முடைய முன்னோர்கள் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படிம்பாங்க. இந்த பழமொழி உண்டானதுக்கு காரணமே அன்னாபிஷேகம் தான் சொல்லப்படுது. இங்க சோறு கண்ட இடம் அப்படிங்கிறது சிவன் கோயிலு. சோறால அன்னத்தால அபிஷேகம் பண்ணப்பட்ட அந்த சிவனை கூடிய அந்த இடத்தை நீ பார்த்தீங்கன்னா உனக்கு சொர்க்கம், சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படின்னு இந்த பழமொழியானது உருவாச்சு அப்படின்னு சொல்லப்படுது.
எந்த வருஷம் 2025ல நவம்பர் 5ஆம் தேதி ஐப்பசி மாசம் 19ஆம் தேதி இந்த அன்னாபிஷேகமானது எல்லா சிவன் கோயில்கள்லையும் பண்ணப்படும். நம்ம எல்லாரும் கண்டிப்பாக இந்த அன்னாபிஷேகத்தை பார்த்து சிவபெருமானுடைய அருளை வாங்கிக்கிறணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.